السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من صلى الغداة في جماعة ثم قعد يذكر الله حتى تطلع الشمس ثم صلى ركعتين كانت له كأجر حجة وعمرة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வில் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே மனித வாழ்க்கையில் அதிகம் கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் என்பது கடந்த காலங்களை குறித்து, அதிலும் குறிப்பாக கடந்த காலங்களில் நாம் தவறவிட்ட நமக்குண்டான நல்ல வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை குறித்து நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது அதில் வரக்கூடிய கவலை என்பது உண்மையிலேயே அவ்வளவு எளிதில் ஜீரணித்துக் கொள்ள முடியாத, கடந்து விட முடியாத ஒரு கவலை. உதாரணமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சம்பந்தம், நல்ல ஒரு குடும்பம் நாம் எதிர்பார்த்ததை போன்று வந்தது. ஆனால் இறுதியில் அந்த வாய்ப்பு என்பது தவறிவிட்டது.
நல்ல தொழில் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு வியாபாரி அவர் நினைத்ததை போன்று நல்ல ஒரு தோழமையோடு ஒரு தொழில் கிடைத்தது. கைக்கு அருகாமையில் வந்து அந்த வாய்ப்பு தவறு விடுகின்ற பொழுது, ஆக இப்படி கடந்த காலங்களில் நமக்கு எது நலவாக இருக்கும் என்று நாம் கருதினோமோ அந்த நல்ல வாய்ப்புகள் நமக்கு அருகில் வந்து அந்த வாய்ப்புகள் தவறு விடுகின்ற பொழுது அல்லது நாம் தவற விட்ட பொழுது அதனை குறித்து நாம் அடையக்கூடிய கவலைகள் காலங்கள் கடந்தாலும் சில நேரங்களில் நாம் தனிமையில் யோசித்து அதனை குறித்து வருத்தப்படக்கூடிய பல நினைவுகள் நம்மில் உண்டு. ஆக இப்படி நாம் கடந்துவிட்ட கடந்த காலத்தினுடைய நாம் தவறவிட்ட நல்ல வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை குறித்து நாம் கவலைப்படுகின்றோம். அப்படி கவலைப்படக்கூடிய நமக்கு நமது அந்த கவலையினால் நாம் இழந்துவிட்ட அந்த சந்தர்ப்பங்களோ நல்ல வாய்ப்புகளோ திரும்ப கிடைத்து விடுமா என்பது கண்டிப்பாக ஊர்ஜிதமாக சொல்லிவிட முடியாது. ஆனால் அதே வேளையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு இஸ்லாமியத்தில் இருக்க வேண்டிய பண்பாக கடந்த காலங்களில் நாம் தவறவிட்ட நன்மைகளில், கடந்த காலங்களில் நாம் வீணெடுத்து விட்ட நன்மைகளை குறித்துண்டான கவலைகள், அந்த கவலை என்பது ஒரு மூமினுக்கு எப்பொழுதுமே அவசியமான தேவையான ஒன்று. இன்னும் சொல்ல போனால் அந்த கவலையினால் அப்படி நாம் கடந்த காலங்களில் வீணடித்து விட்ட நன்மைகளை, நல்ல வாய்ப்புகளை குறித்து நாம் கவலைப்படுவதனால் அந்த கவலையின் மூலமாக கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மைகளை, நாம் இழந்த நன்மைகளை அல்லாஹ் மீட்டி தருவான் என்பது அல் குர்ஆன் அண்ணல் பெருமானாருடைய எத்தனையோ நபி மொழிகளும் இந்த உம்மத்திற்கு சொல்லக்கூடிய சான்றுகள் அவைகள் எல்லாம். திருமறையினுடைய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்லித் தருவான், وَهُوَ الَّذِي جَعَلَ اللَّيْلَ وَالنَّهَارَ خِلْفَةً لِمَنْ أَرَادَ أَنْ يَذَّكَّرَ أَوْ أَرَادَ شُكُورًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். உங்களை படைத்த இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஜஅலல் லைல வன்னஹார கில்ஃபா, இரவையும் பகலையும் அல்லாஹ் அடுத்தடுத்து அல்லாஹ் வர செய்திருக்கின்றான். ஜஅலல் லைல வன்னஹார், இரவு போனால் பகல், பகல் போனால் இரவு. ஆக இரவையும் பகலையும் அல்லாஹ் அடுத்தடுத்து வர செய்திருக்கின்றானே, அப்படிப்பட்டவன் உங்களது இறைவன்.
எதற்காக? லிமன் அராத அன் யذكர, யார் இறைவனை நினைவு கூறுவதற்கு நாடுகின்றாரோ அல்லது அவ் அராத சுக்கூரா, இறைவனுக்கு நன்றி செலுத்த நாடுகின்றாரோ அவர்களுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவையும் பகலையும் அல்லாஹ் அடுத்தடுத்து வர செய்வதாக அல்லாஹ் அமைத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வல்லமைகளுக்கு சான்றாக அல்லாஹ் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லித்தரான். திருமலையினுடைய பல்வேறு இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவு பகல் மாறி வருவதை பல்வேறு அடையாளங்கள் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். யுகல்லிபுல்லாஹுல் லைல வன்னஹார், இரவையும் பகலையும் புரட்டு போன் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இப்படி பல்வேறு இடங்களில் இரவு பகலை குறித்து பேசக்கூடிய அல்லாஹ் இங்கு அல்லாஹ் சொல்றான் அடுத்தடுத்து வருவதாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய திருமறையினுடைய விரிவுரையாளர்கள் அல்லாஹ் ஏன் இந்த வசனத்தை சொல்லித் தருகின்றான், இந்த வசனம் சொல்லி வருவதனுடைய நோக்கம் என்ன என்பதை குறித்து இமாம்கள் பேசுவாங்க. திருமறைக்கு விளக்கம் எழுதக்கூடிய இமாம்கள் சொல்லித் தருவாங்க. என்ன தெரியுமா? குறிப்பாக தப்சீர் இப்னு கசீர் எழுதுறாங்க, ஃபமன் ஃபாத்தஹு அமலுன் ஃபில் லைலி, ஒரு அடியார், ஒரு இஸ்லாமிய அடியார், ஒரு மனிதர் ஒரு அமலை அவர் இரவுல தினமும் கடைபிடித்து வருகின்றார். அவரை வளமையான அமலா செய்து வர்றார். அப்படி வளமையாக செய்து வரக்கூடிய அந்த அமல் ஒருவருக்கு இரவில் தவறிவிட்டது என்று சொன்னால் இஸ்ததரகஹு ஃபின் நஹார், அந்த அமலை அவர் பகலில் அடைந்து கொள்ளலாம். ஒமன் ஃபாத்தஹு அமல ஃபின் நஹாரி, ஒருவர் வளமையாக ஒரு அமலை பகலில் செய்து வருகின்றார், அந்த அமல் அவருக்கு பகலில் தவறு விடுகின்ற பொழுது இஸ்ததரகஹு ஃபில் லைல், அந்த பகலில் தவறவிட்ட அந்த அமலை அவர் இரவில் பெற்றுக் கொள்ளலாம். எனவேதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருவதாக, இரவு போனால் பகல், பகல் போனால் இரவு என்கின்ற அடிப்படை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரவையும் பகலையும் அமைத்திருக்கின்றான். இதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்ல வரக்கூடிய நோக்கம் என்பதாக திருமறை விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் சொல்லித் தருவான். புகாரி போன்ற ஹதீஸ்கள்ல அண்ணன் பெருமானாருடைய வாழ்வினுடைய எல்லா நிகழ் நிலைகளை குறித்து பேசக்கூடிய அண்ணன் பெருமானாருடைய அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமல்களுடைய ஒரு நிலையை குறித்து அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி சொல்லித் தருவாங்க.
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா ஃபாத்தத்துஹு ஸலாத்து, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் சில தொழுகைகளை, தஹஜ்ஜுத் போன்ற இரவு வணக்கங்களை நபிகள் பெருமானார் இரவில் எப்பொழுதுமே தொழுது வருவார்கள். அப்படி தொழுது வரக்கூடிய, கடைபிடித்து வரக்கூடிய அண்ணன் பெருமானாருக்கு ஏதேனும் உடல் வலி, அசதி இது போன்ற காரணங்களினால் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தினமும் கடைபிடித்து வரக்கூடிய அந்த அமல் இரவில் ஏதேனும் ஒரு நாள் இரவில் அது தவறிவிடும் என்று சொன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லா மினன் நஹாரி சின்சை அஷரத ரக்அத்தன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் எப்பொழுதுமே 12 ரக்அத்துகள் தொழுது வருவார்கள். இஷாவிற்கு பிறகு வித்ர் உட்பட நபிகள் பெருமானார் 12 ரக்அத்துகள் தொழுது வருவார்கள். இது அண்ணன் பெருமானாருடைய வழமை. அண்ணன் பெருமானார் ஏதேனும் ஒரு தினத்தில் உடல் சுகவீனப்பட்டோ அல்லது ஏதேனும் பிரயாண களைப்பினால் உடல் வலியினாலோ அந்த இரவு தொழுகையை தொழ முடியவில்லை என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தவறவிட்ட அந்த தொழுகையை மறுநாள் பகலில் நிறைவேற்றிக் கொள்வார்கள். இது நபிகள் பெருமானாருடைய வழமை என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரியுடைய ஹதீஸ். பொதுவா அதான் இன்னைக்கு அது போன்ற மக்களை பார்க்க முடியறதில்லை, அது நமக்கு தெரியறதில்லை. ஆனா கடந்த காலங்களை பொறுத்தவரை நமது முன்னோர்கள் நாம் பார்த்திருக்கலாம். ஒரு பொழுது அவங்களுக்கு தவறு சொன்னா அவ்வளவு வருத்தப்படுவான். ஒரு அமல் அவங்க தினமும் செய்து வரக்கூடிய ஒரு அமல் தவறு சொன்னா அவ்வளவு கைச்சப்படுவான். அந்த அமலை எப்படி நிறைவேற்றி விட வேண்டும் என்று அவ்வளவு ஒரு ஊர்ஜிதமா இருப்பான், உறுதியா இருப்பான். அதுதான் ஈமானுக்குண்டான அடையாளம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு முஸ்லிமுடைய குணம் என்பதை இப்படித்தான் இருக்கப்பெற வேண்டும். உலகத்தினுடைய லாபங்கள், உலகத்தினுடைய நன்மைகள் நமக்கு கண்ணுக்கு எதிராக தெரிகின்றது. அந்த லாபம் போயிடுச்சு, அந்த வாய்ப்பு போயிடுச்சு, நாம கவலைப்படுறோம், வருத்தப்படுறோம். ஆனால் மறுமையை குறித்துண்டான நல்லமல்களை குறித்துண்டான நல் வாய்ப்புகள் தவறுவிடப்படுகின்ற பொழுது இது போன்ற சிந்தனைகளும் இது போன்ற கவலைகளும் யதார்த்தமாக வர வேண்டும். ஈமானை உள்ளகளை எழ வேண்டும். அதுதான் ஈமானுக்குண்டான அழகு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் பின்னால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் மிக அழகாக சொல்லித் தரும்.
அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பிறகு அண்ணன் பெருமானார்கள் காலத்திலும் சரி, அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உருவாக்கி தந்த சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இன்னைக்கு நமக்கெல்லாம் உலகத்தில் ஒரு பிசினஸ் கைவிட்டு போயிருச்சுன்னு சொன்னா, ஒரு லாபம் கண்ணுக்கு எதிராக கிடைக்கிறான்னு சொன்னா இவ்வளவு வருத்தப்படுறோம். ஆனால் ஒரு தொழுகை தவறிவிட்டது என்று வருத்தப்படுவதற்குண்டான அவர் வருத்தப்படக்கூடிய ஈமான்தாரிகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் மிக மிக குறைவு. காரணம், உலகத்தின் லாபம் கண்ணுக்கு எதிராக தெரிகின்றது, நன்மைகளுடைய லாபங்கள் என்பது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் இஸ்லாம் சொல்லித் தருகின்றது, தவறவிட்ட நன்மைகளை குறித்து, தவறவிட்ட தொழுகைகளை குறித்து, தவறவிட்ட இதர எல்லா நன்மைகளை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவை என்பது ஒரு மூமினுக்குண்டான அவசியம், அடையாளம் என்பது இஸ்லாம் நமக்கு மிக அழகாக எடுத்துரை. அண்ணன் பெருமானாருடைய காலங்கள் முடிகின்றது. சஹாபாக்கள் மிகுந்தமாக வாழக்கூடிய காலகட்டம். ஒரு நாள் ஒரு ஜனாசா பள்ளிக்கு வருகின்றது. அந்த ஜனாசா தொழுகையில் எல்லா சஹாபாக்களும் கலந்து கொண்டார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கின்றார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அந்த ஜனாசா தொழுகையில் பங்கெடுக்கின்றார்கள். பங்கெடுத்த அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசா தொழுகை முடிந்ததும் பள்ளியிலிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். பள்ளியிலிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். இதை பார்த்த ஒரு சஹாபி ஜனாசாவுடைய அடக்கம் எல்லாம் முடிந்த பிறகு மறுவேளை தொழுகையில் அல்லது சில நேரங்களுக்கு பிறகு அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த சஹாபி திரும்பவும் காணுகின்றார். காணுகின்ற பொழுது நேர அப்துல்லா உமர் கிட்ட போனாங்க ரலியல்லாஹு அன்ஹு. சென்றவர் இப்படி விஷயத்தை சொன்னாங்க. யா அப்துல்லாஹ் உமர், அலா தஸ்மஉ மா யகூலு அபா ஹுரைரா மின் சமய ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு மின் கௌலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் பெருமானாரது கேட்டதாக அதுக்கு அபூ ஹுரைரா சொன்ன அந்த ஹதீஸ நீங்க கேட்கலையா, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டான். ரசூலிடமிருந்து கேட்டதாக அபூ ஹுரைரா ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹதீஸை நீங்க கேட்கலையா, அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டான். அப்ப என்ன ஹதீஸ்ன்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, மன் கரஜ மா ஜனாசத்தின் மின் பைத்திஹா வ ஸல்லா அலைஹா சும்ம தபிஅஹா ஹத்தா துத்ஃபன.
எந்த ஒரு மனிதர் ஒரு ஜனாதா வீட்டிலிருந்து கிளம்புகின்றது, அவரும் அந்த ஜனாதாவோடு கலந்து கொண்டார். அந்த ஜனாதா பள்ளிக்கு வந்தது, அந்த ஜனாதாவிற்கு தொழுகை நடத்தப்பட்டது. தொழுகை நடத்தப்பட்ட பிறகு சும்மா தபியாகா ஹத்தா துதுஃபன, தொழுகையோடு முடியல, தொழுகை முடிந்ததற்கு பிறகு அடக்கம் செய்யும் வரை யார் அந்த ஜனாதாவோடு கலந்து கொள்கின்றாரோ, நபிகள் பெருமானார் சொன்னாங்க, கானலஹு கீராத்தானி மின் அஜிர், கானலஹு கீராத்தானி மின் அஜிர், அவருக்கு 2 கீராத் கூலிகள் கிடைக்கும். குல்லு கீராத்தின் மிஸ்லு உஹதி, ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவுக்கு உண்டான நன்மை என்று சொல்லிட்டு இந்த ஹதீஸில் முடியல சொன்னாங்க. ஒமன் சல்லா அலைஹா, யார் ஜனாதா தொழுகையில் மட்டும் கலந்து கொண்டாரோ, சும்ம ரஜஅ, ஜனாதா தொழுகையோடு கலந்து கொண்டு வீட்டுக்கு போயிட்டாரு, அடக்கம் செய்ய போகல, அப்படி யார் வீடு வந்தாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கானலஹு மினல் அஜ்ரி மிஸ்லு உஹதி, அவருக்கு 2 கீராத் அல்ல, ஒரு கீராத் நன்மை மட்டுமே கிடைக்கும். இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் சொல்லி அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸ். இந்த ஹதீஸ இதுவரைக்கும் நீங்க கேட்கலையா? எப்போ நபிகள் பெருமாள் வஃபாத்து முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாஹ் வஃபாத்திற்கு பிறகுதான் இந்த ஹதீஸ் அவர்களுக்கு முழுக்க கேட்கிறாங்க. இந்த ஹதீஸ் நீங்க கேட்கலையா? அப்துல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை காரணம் அண்ணன் பெருமானாரும் நெருங்கிய தோழமை கொண்ட ஒரு சஹாபி, இப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் நாம் இதுவரை கேட்கவில்லை என்கின்ற கைத்தறிதத்தோடு அதே வேளையில் ஹதீஸா என்று உறுதி செய்வதற்காக அருகில் இருந்த கப்பாப் ரலியல்லாஹு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க நேரா அண்ணன் பெருமானாருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு போங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் சென்று இது போன்ற ஒரு ஹதீஸ அபூ ஹுரைரா அறிவிச்சிருக்கிறாங்க நம்ம ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஹதீஸ் உண்மைதான் என்று கேட்டுவிட்டு வாருங்கள் என்று சொல்லி கப்பாப் ரலியல்லாஹு அனுப்பிட்டு பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்கள் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா அம்மையார் வீட்டுக்கு போய் திரும்ப கேட்டு விட்டு வர்ற வரைக்கும் எந்த நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொன்னா தனது கைகளை பிசைந்து கொண்டே இருந்தாங்க. உண்மையிலே ஹதீஸா இருந்து இந்த வாய்ப்பு நமக்கு போயிருக்குன்னு சொன்னா கைகளை பிசைந்து கொண்டே இருந்தாங்களாம். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா அம்மையார் வீட்டிலிருந்து வெளியேறி வர்றதை பாக்குறாங்க, தனக்கு அருகாமையில் வர்றதை பாக்குறாங்க. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள மனசின் அடிச்சுக்கிட்டே இருக்குது, பக்கத்துல வர்றாங்க, என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க. அருகாமையில் வந்து விட்டார்கள். வந்தவங்க கேட்கிறாங்க, கப்பாபை ரலியல்லாஹு அன்ஹு கேட்டீங்களா ஆயிஷா அம்மையார் என்ன சொன்னாங்க?
ஹப்பர் சொன்னாங்க, ஆம் இந்த ஹதீஸ் உண்மைதான், ஆம் இந்த ஹதீஸ் உண்மைதான். நபிகள் பெருமானார் சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவித்திருக்கிறாங்க, இது உண்மையான ஹதீஸ் தான் என்று சொன்னதும் அப்துல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருத்தப்பட்டார்களாம். வாழ்க்கையில் இதுவரை எத்தனை முறை இது போன்ற இரண்டு சீராத் நன்மைகளை வீணடித்து விட்டேன். வாழ்க்கையில் இதுவரைக்கும் எத்தனை தடவை இது போன்ற இரண்டு சீராத் நன்மை நான் வீணடிச்சு வருத்தப்பட்டானா? ஒரு ஈமான்தாருடைய பண்பு என்பது நமக்குண்டான நன்மைகளுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பட்டு அந்த சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகும் என்று சொன்னால், அந்த சந்தர்ப்பங்கள் வீணடிக்கப்பட்டு போகும் என்று சொன்னால் அதனை குறித்துண்டான கவலை என்பது ஒரு மூமியுடைய உள்ளத்தில் இருக்கப்பட வேண்டும். அது ஈமானுக்குண்டான அடையாளம் என்பதை அல்லாஹும் அல்லாஹின் தூதரும் என்ற உம்மத்திற்கு மிக தெளிவாக சொல்லி தருவார். எந்த அளவுக்கு சொன்னா, பொதுவாக அல்லாஹ்வே அப்படிதான் இந்த அடியானுக்கு அல்லாஹ் சில வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுக்கிறார். மனிதன் சில நேரங்களில் பொழுதுபோக்காக இருந்து விடுவான், நன்மைகளுக்கு உண்டான வாய்ப்புகளை வீணடித்து விடுவான் என்கின்ற ரீதியில் அல்லாஹ்வே அடியார்களுக்காக சில சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் கொடுக்கிற நாம் நிறைய பார்க்க முடியும். நமக்கெல்லாம் தெரிந்த பிரபலமான ஹதீஸ், நாளை மறுமையில் ஒரு மூமினிடம் விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை குறித்து. ஒரு மூமினிடம் விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை குறித்து. அப்படி தொழுகை குறித்து விசாரிக்கின்ற பொழுது அல்லாஹ் மலக்கள் சொல்லுவானா, எப்போது தஆலா லி மலாயிகத்திஹி வஹுவ அஅலம். அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, மலக்குமாட்ட அல்லாஹ் கேட்பானா, உன்முரு ஃபீ ஸலாத்தி அப்தி அதம்மஹா அம் நகஸஹா. அல்லாஹ் சொல்லுவானா, அல்லாஹ்வுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் மலக்குமாட்ட கேட்பானா, எனது மலக்குகளே, எனது அடியான் எனக்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமைகள், அந்த தொழுகைகளில் பரிபூர்ணமாக நிறைவேற்றி இருக்கின்றானா அல்லது குறைவு வைத்திருக்கின்றானா? அல்லாஹ்வுக்கு பதில் தெரியும். மலக்குகள் சொல்றாங்க, தாம்மத்தன் கதபத் லஹு தாம்மா. அல்லாஹ் சொல்றான், அந்த அடியான் எனக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையை பரிபூர்ணமாக நிறைவேற்றி இருந்தால் தாம்மத்தன் அந்த நன்மையை அல்லாஹ் பரிபூர்ணமாக கொடுக்க சொல்றான். வஇன் கான இன்தகஸ மின்ஹா ஷைஅன், அப்படி ஒருவேளை அடியான் செய்யக்கூடிய அமல்களில் குறைவு வைத்திருந்தால், அடியான் அமல்களுக்கு உண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் விட்டிருந்தால், அல்லாஹ் மலக்குமாட்ட சொல்வானா, உன்னுரு ஹல் அபதி மின் தத்தவுஇ, ஃபர்து கட்டாயம் நிறைவேற்றி ஆக வேண்டும், விட்டால் குற்றம். அந்த பரவு சில நேரங்களில் நாம் குறை வைத்திருக்கின்றோம், நாம தவற விட்டிருக்கிறோம். அல்லாஹ் மறு வாய்ப்பு தர்றான், அல்லாஹ் மறு வாய்ப்பு தர்றான். அல்லாஹ் மலக்குமார் நினைக்கிறான், மலக்குமார்களே, என் அடியான் ஏதேனும் நபீலான தொழுகைகள், நபீலான வணக்கங்கள் நிறைவேற்றி இருக்கின்றான் என்று பாருங்கள். அப்படி நபீலான வணக்கங்கள் செய்திருந்தால், உபரியான தொழுகைகள் தொழுதிருந்தால், அல்லாஹ் சொல்றானா, அசிமூ யாவதி சரீவத்தஹு மின் தத்தவுஇ, அவன் செய்த அந்த நபீலான வணக்கங்களை எடுத்துக்கொண்டு அவனை பருவை நீங்கள் பரிபூர்ணப்படுத்தி அவனை மன்னித்து விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நன்மைகள், அதற்குண்டான வாய்ப்புகள் நாம் வீணெடுத்திருக்கின்றோம். வீணெடுத்தது அல்லாஹ் தெரியும். இருப்பினும் கூட அல்லாஹ் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தர்றான். அடியான் பருவனை குறை வைத்திருக்கிறானா, அந்த பருவின் குறையை நபியை கொண்டு நீங்கள் ஈடேற்றம் செய்து விடுங்கள், உறுதிப்படுத்தி விடுங்கள், அடியான மன்னிச்சிருங்க அல்லாஹ் சொல்றான். இது மட்டுமல்ல, இது போன்ற எத்தனையோ ஹதீசுகள் நபிகள் பெருமான் சொல்லி தருவாங்க. இதா அகல அஹதுக்கும் சரி எதிர்குறிக்கும் அல்லாஹ், உங்கள் ஒருவர் சாப்பிட துவங்கினால் பிஸ்மில்லா கூறட்டும். உங்கள் ஒருவர் சாப்பிட துவங்கினால் பிஸ்மில்லா கூறட்டும். ஃபஇன் நசிய அன் யுذكر இஸ்முல்லாஹி ஃபீ அவ்வலிஹி, சாப்பிட துவங்குகின்ற பொழுது அவர் பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால், நாம ஹதீஸை நல்லா யோசிக்கணும், நல்லா உள்வாங்கணும். சாப்பிடுறப்ப பிஸ்மில்லா சொல்லணும். சாப்பாட்டின் ஆரம்பத்தில் சாப்பிட துவங்குகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டால், எத்தனை ஈமான்தாரிகள் இந்த ஹதீஸ் நாம் நினைவு வச்சிருக்கோம் சொல்லுவோம். ஓரளவு ஈமானில், தொழுகையில், இஸ்லாத்தில் தெளிவுள்ளவர்கள் அந்த விஷயம் எத்தனை பேர் இன்னைக்கு நாம் அப்படி செய்யறோம்? சாப்பிட உட்கார்ந்தோன்னு டிவி ஆன் பண்ணிடணும், சாப்பிட உட்கார்ந்தோன்னு போன கையில எடுத்து வரணும். சாப்பாடை பாத்திரமோ இல்லையோ, அதுல என்ன இருக்குதோ இல்லையோ. யாருக்கு இந்த வாய்ப்பு? யார் எப்பொழுதும் இந்த அமலை செய்து வர்றாரோ, சாப்பிட போகணும் பிஸ்மில்லா சொல்லணும். என்னைக்காவது ஒரு நாள் மறந்துட்டாரு, அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுக்கிறான். ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரா. தினமும் சொல்லி வரக்கூடிய ஒரு ஈமான்தாரி ஒரு நாள் சொல்ல மறந்துட்டார், எப்பொழுதுமே மறந்து விட்டார். அல்லாஹ் சந்தர்ப்பம் தர்றான், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு சொல்லிருங்க, அந்த சாப்பாட்டினுடைய முழுமையான பரக்கத்து உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹும் இந்த அடியார்கள் மீது, அடியார்கள் சில நேரங்களில் பொதுபோக்காக நன்மைகளுக்கு உண்டான வாய்ப்புகளை தவறவிட்டு விடுவார்கள் என்று தெரிந்தே அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு, இந்த அடியார்களுக்கு நன்மைகளுக்கு உண்டான சில வாய்ப்புகளை அல்லாஹ் அவங்களிடத்திலிருந்து கொடுக்கிறான்.
இது போன்ற ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா? அல்லாஹ் ஏன் இது போன்ற வாய்ப்புகளை தர்றான் தெரியுமா? பொதுவா ஒரு ஈமான்தாரிக்கு ஒரு அமல் தவறிவிட்டா, ஒரு நேரம் தொழுகை தவறி விட்டதா, அந்த கவலை வேணும். அந்த கவலை கொஞ்சமா வேணும். கண்டிப்பா பாருங்க, ஐந்து தொழுகைகள் அல்ஹம்துலில்லாஹ் ஜமாஅத்தோடு நிறைவேற்றுபவர்கள் கண்டிப்பாக பயணத்தில் இருந்தாலும் சொல்ல முடியாவிட்டாலும் அன்று இரவாக தொழுகை முடிச்சிருவாங்க. முடிச்சாலும் அவங்க நிம்மதியா இருக்குது. நமக்கு தான் பள்ளிக்கு பக்கத்துல இருந்தா நமக்கு அதை பத்தி கவலை இல்லையே, நாம வந்து கவலை போறோம். பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிறோம், சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா சொல்லுகிறது. நமக்கு இந்த கவலை பற்றி கவலை வரப்போகுது. ஈமான்தாரிக்கு உண்டான அடையாளமாக அல்லாஹ் சொல்ல வருவது, உலகத்தினுடைய சின்ன ஒரு லாபம் தவறு எடுத்து எவ்வளவு தூரம் வருத்தப்படுறோம், கைதீரப்படுறோம். ஒரு ஈமான்தாரி நன்மைகளுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படித்தான் தவறவிடப்பட்டால் கவலைப்பட வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்ல வரக்கூடிய செய்தி. இதுபோன்ற ஹதீஸ் நமக்கு ஆழமாக சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். ஒரு தொழுகை தவறடிச்சா, ஒரு நாள் தொழுகை தவறு விட்டதா, அதை எப்படியும் சமா செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், அது ஈமானுக்குண்டான அழகு, அதுதான் ஈமானுக்குண்டான பரிபூரணத்துவம் அதுதான். நம்ம எத்தனை நபர்களுக்கு அந்த கவலை இருக்குது? அது எத்தனை நபர்கள் நாம் தவறுவிட்ட தொழுகையை நினைத்து நாம் அதை கவாவா தொழுகிறோம்? யோசிச்சு பார்ப்போம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நன்மைகள் தவறுவிடப்படுகின்ற பொழுது அதனை குறித்துண்டான கவலை என்பது ஒரு ஈமான்தாரிக்குண்டான மிக அழகான எடுத்துக்காட்டு என்பதை, மிக ஈமானுக்குண்டான அடையாளம் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருவார். சஹாபாக்களுடைய காலத்தோடு தாபியீன்களுடைய காலம் கடந்து வருது. நசை இப்னு மாஜா போன்ற கிரந்தங்கள் ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. ஆசிம் இப்னு சுஃபியானு சகஃபி என்று சொல்லப்படக்கூடிய தாபியீன் சஹாபாக்களுடைய காலத்தில் வாழ்றாங்க. இவருடைய காலத்தில் கஸ்வத்து சலாசில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர் நடந்தது. அந்த போரை இவரால் பங்கெடுக்க முடியும். அந்த போர் முடிந்த பிறகு மீண்டும் வருகின்றார்கள். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. நேர மஸ்ஜிதுக்கு வர்றாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அபூ அய்யூப் ரலியல்லாஹு அவர்களும் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அங்கு வந்த ஆசிம் இப்னு சுஃபியான் சகஃபி கேட்டாங்க, கஸ்வத்து சலாசில் போர் நடந்தது, அந்த போரில் என்னால பங்கெடுக்க முடியல அப்படிங்கிற கவலை என்ன ரொம்ப வருத்தம் செய்யுது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனவே அந்த நன்மை ஈடு செய்வதற்கு உண்டான ஒரு அமலாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட அபூ அய்யூப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யா அபா அய்யூப் ஃபாத்தன கஸுவுல் ஆம், இந்த வருடத்தினுடைய கஸுவத்து ஸலாத்தில் போற நான் தவற விட்டுட்டேன். وقد أخبرنا أنه من صلى في المساجد الأربعة غفر له ذنبه. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு பள்ளிகளை சிறந்த பள்ளிகளாக, நான்கு பள்ளிகளை தொழுதால் அதிக நன்மை கிடைக்கும் என்று சொல்லி இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட நன்மை, அப்படிப்பட்ட பள்ளிகள் எனக்கு அறிவிங்க, அந்த பள்ளியில போய் தொழுதாவது நான் என் பாவத்தை போக்குகிறேன்னு சொல்லி கேட்டான். அது போன்ற பள்ளிகளை தொழுதாவது என் பாவத்தை நான் போக்கிக் கொள்கின்றேன், அது போன்ற பள்ளிகளை அறிவித்து தாருங்கள் கேட்டான். அப்போ அபூ அய்யூப் அவர்கள் சொன்னாங்கன்னா, எவ்வளவு அதுலுக்கு அலா ஐசரம் இல்லாதே, நீங்க அவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம், அதை ஒரு லேசான ஒரு அமல் நாங்க சொல்லி தட்டுமான்னு கேட்டாங்க. சொல்லுங்க நாங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், என்னன்னு சொன்னா, மன் தவல்லா கமா அமர வஸல்லா கமா அமர உஃபிர லஹு மா கதிம மின் அமல். யார் நபி ஏவியதை போன்று உதவு செய்து, யார் நபி ஏவியதை போன்று தொழுகையை தொழுகின்றாரோ அப்படி தொழுதால் அவருடைய கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஹதீஸை நீங்க செய்யுங்க, நீங்க பல பள்ளிகள்லாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, இதை நீங்க செய்யுங்க, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் மனக்கவலை தீர்ந்துன்னு சொன்னாங்க. ஆசிபுல் சுஃபியான் சகபி அங்கிருந்து உக்பா வேற கேட்டாங்க, இந்த ஹதீஸ் உண்மைதான் கேட்டாங்க. ஆமாண்டாங்க. ஒரு போர், அந்த போரில் கலந்து கொள்வதற்குண்டான நன்மை கிடைக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் அந்த கவலை இருந்தது அல்லவா? நம்ம காலத்துல ஒரு சமகாலத்தில் நடந்த ஒரு போரில ஒரு நன்மையில என்னால பங்கெடுக்க முடியும் அந்த கவலை இருந்தது அல்லவா? அந்த கவலை தான் ஈமானுக்கு உண்டான அழகு, அந்த கவலை தான் ஈமானுக்கு உண்டான அழகு. இது அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு ஈமான்தாரி அவருடைய உள்ளத்தில் ஈமான் இன்னும் உயிரோட்டமாக இருக்கின்றது என்பதற்குண்டான அடையாளம் பெரிதல்ல, ஒன்றே ஒன்று. சமகாலங்களில் நன்மைகள் நம்மால் இலகுவாக கடந்து போகின்ற பொழுது, நம்மால் நன்மைகள் தவறவிடப்படுகின்ற பொழுது, என்னால் இந்த அமலை செய்ய முடியவில்லை என்று என்கின்ற கவலை இருக்குமா? அல்ஹம்துலில்லாஹ், நமது உள்ளத்தில் ஈமான் இன்னும் உயிரோட்டமாக இருக்கின்றது என்பதற்கு அதுவே போதுமான அடையாளம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோன்று உயிரோட்டமான ஈமான் உள்ள மூமின்களாக அல்லாஹ் நம்மை மரணம் வரை அல்லாஹ் வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.